வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். பொள்ளாச்சியில் ஒரு கிலோ தேங்காய் 24 ரூபாய் முதல் 31 ரூபாய் வரையில் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 34,500 கிலோ பதிவானது. மடத்தக்குளத்தில் ஒரு கிலோ தேங்காய் 25 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 25 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 6,700 கிலோ பதிவானது. நெகமத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 26 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 28 ரூபாய் வரையிலும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 5,400 கிலோ பதிவானது. தொண்டாமுத்தூரில் ஒரு கிலோ தேங்காய் 24 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 26 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 500 கிலோ பதிவானது. செஞ்சேரியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 26 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 28 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 17,500 கிலோ பதிவானது. இனி ஒரு தேங்காய்க்கான விலைகளை பற்றி பார்க்கலாம். பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 12 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 17 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு தேங்காய் 3 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 11 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 9 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தென்காசியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 14 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இனி இளநீருக்கான விலைகளை பற்றி பார்க்கலாம். பொள்ளாச்சியில் ஒரு இளநீர் குறைந்தபட்சம் 28 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு இளநீர் 32 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும் அல்லது எங்கள் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
நன்றி, வணக்கம்.